பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வான்கூவர் நகரில் நடைபெற்ற திருவிழா ஒன்றில் வாகனம் மோதி 11 பேர் கொல்லப்பட்ட சம்பவம் நடந்து 2 மாதங்கள் ஆகும் நிலையில் அது தொடர்பான பாதுகாப்பு மேம்படுத்துவதற்கான வழிகள் குறித்த அறிக்கை இன்று வெளியிடப்படும் என மாகாண அரசாங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி பிலிப்பைன்ஸ் கலாச்சாரத்தை போற்றும் வருடாந்த லாபுலாபு திருவிழாவில் இந்த அதிர்ச்சி சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த திருவிழா முடியும் தருவாயில் உணவு டிரக்குகள் வரிசையாக நின்றிருந்த வீதியில் வேகமாக வந்த வாகனம் ஒன்று மக்கள் மீது மோதியதில் 11 பேர் உயிரிழந்தனர் மற்றும் பலர் காயமடைந்தனர். இந்த கொடூர சம்பவத்தை தொடர்ந்து பிரிட்டிஷ் கொலம்பியாவின் பிரீமியர் டேவிட் எபி ஓய்வு பெற்ற பிரிட்டிஷ் கொலம்பியாவின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி கிறிஸ்டோபர் கிங்சன் தலைமையில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார். இந்த ஆணையத்தின் அறிக்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டுவிட்டதாகவும் இந்த கோடைக்காலத்தில் நடைபெறும் நிகழ்வுகளில் மக்கள் பாதுகாப்பாக உணர்வதை உறுதி செய்யும் வகையில் அறிக்கை விரைவில் வெளியிடப்படும் என்றும் கடந்த மாதம் சட்டமா அதிபர் நிக்கி சர்மா தெரிவித்திருந்தார். பொதுமக்கள் ஒன்று கூடுவதை தடுக்கும் நோக்கமில்லாமல் மாகாணம் முழுவதும் விழாக்களை ஏற்பாடு செய்பவர்களுக்கு பாதுகாப்பை அதிகபட்சமாக உறுதி செய்ய இந்த அறிக்கை வழிகாட்டும் என்றும் பிரீமியர் எபி முன்னதாக கூறியிருந்தார். இதற்கிடையில் இந்த விசாரணை ஆணையத்திடம் பிரிட்டிஷ் கொலம்பியா முனிசிபாலிட்டிகளின் ஒன்றியம் ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளது. உள்ளூர் அரசாங்கங்கள் பல பொறுப்புகளுடன் நிதிச்சுமையையும் சந்தித்து வருவதால் அனைவருக்கும் பொருந்தும் ஒரே மாதிரியான கட்டமைப்பு முறையை தவிர்க்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. ஏனெனில் இத்தகைய நிதி தாக்கங்கள் சில நிகழ்வுகள் ரத்து செய்யப்படுவதற்கு வழிவகுக்கும் என்றும் அது சுட்டிக்காட்டியுள்ளது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனேடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.